இங்கே பாருங்க, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கே ஆளே வரலன்னு கூட பார்க்க வரைக்கும் பற்றி எல்லாமே தைச்சிட்டேங்க. சரி ஒன்று ஒன்றா தைச்சி வீடியோ போடலான்னு சொல்லி நான் எடுத்தேன். அது வீடியோ எடுக்கிற காலையெல்லாம் இப்போ தான் ஒரு அகலை பண்ணி பிடிச்சிருக்குறேங்க. இங்கே இங்கே ஒரு வெயில் எல்லாமே சுற்றி வர கைக்கு போட்டாங்க. அப்புறம் கை கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு போட்டு இவ்வளோ தூரம் டக் பிடிச்சி தையல் போட்டிருக்குறேங்க. அப்புறம் இங்கே சைட்லையெல்லாம் தையல் போட்டேங்க. டக் பிடிச்சி கொஞ்சம் ஒரு தையல் போட்டேன். போடலைன்னா இவங்க தைக்கிற தையலெல்லாம் நம்மளுக்கு நிற்காதுங்க. அப்புறம் இது கீழே பா பார்டரில் வெட்டி விட்டேங்க. வெட்டி விட்டு அதை மடித்து தைக்கலாங்க. ஹைட்டு அதிகமாக இருக்குது நம்மளுக்கு. தைக்கிற விஷயம் வந்துருச்சுங்க. பஸ்ஸும் விட்டுட்டாங்க. பஸ்ஸு வராமல் இருந்தது. நல்ல வேளை நாங்கள் டஜன் கொடுத்துட்டு வரும்போது பார்த்தா பஸ்ஸு வந்துருச்சுங்க. எனக்கு கவலையாக இருந்ததுங்க, தைக்க முடியாத போயிருமோ அப்படின்னு நினச்சேங்க. எப்படி இப்படி மடக்கி தைச்சோம்னாலும் கடைசியில் பார்த்தா சுருக்கம் வந்துடுதுங்க. நம்மளுக்கு முக்கால் காலுக்கு மே கொஞ்சம் கீழே இருந்தால் பரவாயில்லைங்க. ரொம்ப கீழே இறக்கமாக இருந்ததுன்னா அழுக்காயிருதுங்க, எனக்கு தாங்கிறது இல்லை. அது இதுலேயும் வேறு ஸ்டோரேஜ் இல்லை இல்லைங்கிறானுங்க. பார்ப்பேங்க முடிஞ்ச வரையில். இவங்க அப்பா ஃபோனில் வெட்டுறதெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க வீடியோ. சரி தைக்கிறத மட்டுமாவது இதில் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணுங்க. நம்ம பாட்டுக்கு வச்சு தைச்சிக்கிட்டே வீடியோ போடலாம். சுருக்கம் வந்துடும் பாருங்க கடைசியில். சரி நம்ம தானே ஓடுறோம் அப்படின்ட்டு அப்படியே தைச்சி போட்டுக்கிறதுங்க. சீலைக்கெல்லாம் பால் சேர்த்து வச்சேங்க. தைக்கிறக்கே நேரம் இல்லைங்க. சுருக்கு சுருக்காக வருது. கழுது எப்படியோ கிடக்குது. நம்மளுக்கு போடும்போது சரியாக போயிடும். வெளியிலெல்லாம் தைச்சா நீட்டாக தைச்சி கொடுத்துருவேங்க. நம்மளுக்கு தானே. வெளியில் யாருங்க ஓசியில் வச்சு கொடுத்தா கொண்டாந்து தராங்க. காசு கேட்டோம்னா கொடுக்கறது இல்லைங்க. அங்கே நாங்கள் வாடகைக்கு இருந்த பக்கமெல்லாம் சும்மா தைச்சி கொடுக்கும்போது எங்கிட்ட கொடுப்பாங்க. காசு கொடுத்து தைக்கணுன்னா வேறவங்ககிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. அதனால் நான் சும்மாவே இப்போல்லாம் யாருக்குமே தைக்கிறது இல்லைங்க.
அவ்வளோதாங்க, வேட்டி தைச்சி முடிச்சாச்சுங்க. வேலை முடிஞ்சுது. இதுக்கு அவ்வளோதாங்க வேலை. திருப்பி மடித்து வைக்கணும் பிசுறு வெட்டிட்டு. அடுத்தது வேட்டியை மட மட மடன்னு இருக்குதுங்களா, ரெண்டு துணி இருக்குதுங்களா, அப்படி மடித்து வச்சு ரெண்டு பக்கமே கட்டிக்கிற மாதிரி தாங்க தைப்பேன். ஏய் சிக்கி, இது மடக்கி வச்சு என எடுக்காத தம்பி, தைக்கிறத மட்டும் எடு.
சரி சரி தம்பி கொஞ்சம் அவ்வளோதாங்க அந்த வேட்டி வேலை முடிஞ்சதுங்க. இந்த சைடும் இந்த சைடும் ஒரே மாதிரி இருக்குது. எந்த பக்கம் வேணாலும் நம்ம கட்டி திருப்பி கட்டிக்குவாங்க. இதை பிசுறு கட்டி மடித்து வச்சா வேலை முடிஞ்சுதுங்க. ரொம்ப நேரம் ஓடுதா தம்பி வீடியோ? என்னை எடுக்காத, ரொம்ப நேரம் ஓடுதா? இங்கே காமி, இங்கே பாரு.
ஏழு நிமிஷமாக இருக்குது.
ரொம்ப ஓடுச்சுன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த இதையும் ஒரு தையல் போட்டுக்கலாங்க. மூணு துணியிலையும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சேங்க. அது நைட்டி தைக்கிறது போடலன்னா அது இது வேறு எப்போ வேணாலும் நிற்கிங்க. நின்றுமா தம்பி? ஆஃப் பண்ணி கூட போடு தம்பி. இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டியா?
ம்.
ம் இதெல்லாம் நல்லாவே தையல் போட்டிருக்க மாட்டிருக்குங்க. சரி தையல் போட்டுருவோம். இப்போ போட்டோம்னா மாதிரி மிஷினில் வச்சு தைக்க மாட்டாங்க. அது போட்ட துணியை என் மிஷினில் கூட தைச்சிக்கோங்க. போட்ட துணி கிழிஞ்சது கிழிஞ்ச துணி இருந்ததுன்னா இது கம்பெனிக்கு தைக்கிற மிஷின்லையெல்லாம் கிழிஞ்ச துணி நான் தைக்க மாட்டேங்க. அது நம்மளுக்கு சரி வராதுங்க. அப்படி தைச்சோம்னா வேலையே இல்லாத போயிடும். அதனால இதில் தைக்க மாட்டேன். இது ஜாயிண்ட் இருக்கிற பக்கமெல்லாம் ஒரு தையல் போட்டுருங்க.
இந்த கிட்ட வச்சு எடுக்கிறியா? நான் எடுக்க வேணாம் தம்பி, இது மட்டும் எடு, தைக்கிறது மட்டும் எடு. நீ ஆஃப் பண்ணி வைங்க, டக்கு பிடிக்கும்போது போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் ஓடும், இது ஆஃப் பண்ணி வச்சிரு, டக்கு பிடிக்கும்போது ஓடும். வாங்க, இறக்கம் அதிகமாக இருக்குதுன்னா நம்ம கொஞ்சம் டக்கு பிடிச்சிக்கலாங்க. அதை வெட்டி தைச்சோம்னா சுருங்குச்சுன்னா பத்தாத போயிடும். இவ்வளோ தூரம் உள்ளே மடிச்சிருக்கிறேங்க. நம்மளுக்கு எவ்வளோ இறக்கம் வேண்டாமோ அதை வெட்டுறதுக்கு பதிலாக நம்ம இதில் டக்கு பிடிச்சி தைச்சிக்கலாங்க. உள்ளே மடித்து வச்சுட்டேங்க. ஆனால் இது ரொம்ப கரெக்டாக எங்கேங்க வருது. இவ்வளோ தூரம் பிடிச்சிக்கலாங்க. இந்த அளவு கோடு வச்சுக்கலாங்க. கோடு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, இதுவும் தைச்சாச்சு. உள்ளே நம்மளுக்கு இறக்கம் அதிகமாக இருக்குதுன்னு கொஞ்சம் டக்கு பிடிச்சிக்கிட்டேங்க. பாருங்க, இப்படி டக்கு பிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் இறக்கம் கம்மியாயிக்குங்க. நம்மளுக்கு கட்டுறது கரெக்டாக இருக்குது. பத்துலினாலும் தண்ணியில் ஓடி சுருங்குச்சுன்னா நம்ம பிரித்து விட்டுக்கலாங்க. ஓகேங்க, அதெல்லாம் பிசுறு வெட்டி மடித்து வைக்கலாங்க. நம்ம ஃபோன் வாங்கிட்டோம்னா ஒரு ஸ்டாண்டும் கையோடு வாங்கிடுவோம். அவங்க வாங்கிட்டு நல்லா தைக்கிறது எல்லாமே நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே பேசலாங்க. ஓகேங்க, பாய்.